ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட தீத்து எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 16வது வசனம். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளினாலோ அவரை மறுதலிக்கிறார்கள். ஆம் தேவஜனமே, தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறோம், கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிறோம், முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறோம், வெள்ளை ஆடை அணிந்து கொள்ளுகிறோம், இதோ வெளிப்புறமான பொட்டு பூ எல்லாவற்றையும் எடுத்துக் கொள்ளுகிறோம், கைகளிலே வேதத்தை வைத்துக் கொள்ளுகிறோம். வெளியரங்கமான அடையாளங்கள் தான். ஆனால் தேவனை இருதயத்தில் மறுதலிக்கிறவர்களாய் இருக்கிறோமா என்று சொல்லி ஒரு விசையாய் நாம் இந்த நாளிலே நினைத்து பார்க்க வேண்டும். உங்கள் செயல்களினால் தேவனை மறுதலிக்கிறவர்களாய் இருக்கிறீர்களா? ஆம் தேவஜனமே, சாலமோன் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான். தேவனால் சிநேகிக்கப்பட்ட சாலமோன் இதோ தேவாலயத்தை கட்டுகிறதற்கு இதோ எழுப்பப்பட்ட சாலமோன் மறுஜாதியான ஸ்திரீகளோடு சேர்ந்து பாவம் செய்து தேவனை விட்டு விலகுகிறதை பார்க்கிறோம். தன் கிரியைகளினால் இதோ அவன் தன்னை தேவனுடைய பிள்ளை என்று சிநேகிதன் என்றதை அழித்து விடுகிறதை பார்க்கிறோம். ஏலியின் குமாரர்கள் இதோ ஆரோனுடைய சந்ததிதான். ஏலியின் குமாரர்கள் இதோ ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டியவர்கள் தங்கள் செயல்களினால் இதோ தேவனை விட்டு விலகி செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இதோ நாம் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய செயல்கள் தேவனை மறுதலிக்கிறதா இருக்கிறதா? யூதாஸ் கர்த்தருடைய சீஷனாய் தான் இருந்தான். ஆனால் பாருங்கள், அவனுக்குள்ளே பழைய ஸ்பாவம், அந்த திருடனுடைய ஸ்பாவம் அவனை விட்டு விலகவே இல்லை. பொருளாசை அவனை விட்டு விலகவே இல்லை. தேவ ஜனமே, நாம் தேவனை அறிந்திருக்கிறது பெரிய காரியம் அல்ல. நம்முடைய செயல்களினால் நாம் தேவனை மறுதலிக்கின்றோமா என்று சொல்லி பாருங்கள். தாவீது தேவனுக்கு பிரியமானவன் தான், இருதயத்திற்கு ஏற்றவன் தான். ஆனால் பாருங்கள், உரியாவை கொன்று உரியாவின் மனைவி அவன் எடுத்துக்கொள்ளுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் தேவ ஜனமே, தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி வெளிப்புறமான தோற்றம் அல்ல, அந்தரங்கத்தில் நம்முடைய குணங்கள் செயல்கள் தேவனை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறதா என்று சொல்லி ஒரு விசையாய் சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். அப்பொழுதுதான் தேவன் நமக்கு கொடுக்க விரும்புகிற பரலோகத்திற்கு நாம் செல்ல வேண்டும். பூமியிலேயே நம்முடைய அந்தரங்க காரியத்திலே தேவனை மறுதலிக்கிறவர்களாய் நாம் இருந்தால் எப்படி நாம் பரலோகத்திற்கு நாம் செல்ல முடியும்? எனவே தேவ ஜனமே, தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி வாயிலே அறிக்கை செய்யாதபடிக்கு உங்கள் செயல்களினால் தேவனோடு கிட்டி சேருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே அப்பா நீ சொன்ன வசனத்தின் பிரகாரமாக எங்கள் செயல்களினால் ராஜா உம்மை கிட்டி சேர எங்களுக்கு கிருபை கொடுங்க அப்பா. வாயினால் அல்ல, எங்கள் சிந்தனையினாலும் அப்பா, எங்கள் செயல்களினாலும் அப்பா, நாங்கள் உம்மை மறுதலிக்காதபடிக்கு அப்பா, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.